அதாவது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிறது நம்ம சிலப்பதிகாரமே நமக்கு சொல்லி இருக்கு. அதாவது முன்ஜென்ம வினை என்பது இந்த ஜென்மாவிலும் தொடர்ந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். நீங்களே சொல்லிட்டேல் வினை அப்படிங்கிறது, அதாவது கர்மான்னு சொன்னா வினை, வினை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? வினை சொல் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? ஏதோ ஒரு விஷயத்தை செய்யறது தானே சொல்லுவோம். நம்முடைய செயலை குறிப்பதுதான் இந்த கர்மா என்பதை புரிந்து கொள்ளலாம். இது போன ஜென்ம கர்மாவும் இருக்கும், இந்த ஜென்மாவிலே நாம் செய்யக்கூடிய செயல்களும் இதனை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றார். தத்துவார்த்தமா சொல்லணும்னு சொன்னா ஒரு சித்தர் எப்படி தெரியுமா சொல்லி இருக்கார்? கர்மாவை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஒன்பது விதிகள் என்பது உண்டு அப்படின்னு சொல்றார். அதன் மூலமாக நாம் நற்பயனை அடைய முடியும், நல்ல செயல்களை செய்ய முடியும் சொல்றார். அதுல முதலாவது விதியாக எதை தெரியுமா சொல்றாரு? எதை செய்தாலும் அது திரும்ப வரும் என்பதை வலியுறுத்தி சொல்கிறார். நீ என்ன செய்கிறாயோ அது உன்னை நோக்கியே திரும்ப வரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படிங்கிறத படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது for every action there is an equal and opposite reaction அப்படிங்கிறத நமக்கு சயின்ஸே சொல்லி கொடுத்துருக்கு. நியூட்டன்ஸ் தேர்ட் லான்னு வரும் பொழுது இதைத்தான் அந்த சித்த புருஷர் அழகாக விளக்குகிறார். முதலாவது விதியே எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீ என்ன செய்கிறையோ அதுதான் உன்னிடத்திலே திரும்பவும் வந்து சேரும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். இரண்டாவது விதி எது தெரியுமா சொல்றார்? எதுவும் தானாக நடப்பதில்லை, நாம் தான் அதனை நடத்தி செல்ல வேண்டும்ங்கிறத வலியுறுத்தி சொல்றார். உன்னுடைய ஜாதகத்துல உனக்கு வேலை கிடைக்கும்னு இருந்தா நம்ம அப்ளிகேஷனே போடாம இருந்தா வேலை கிடைக்குமா? எவன் ஒருவன் வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறானோ, அதற்கான முயற்சிகளை எடுக்கிறானோ அவனுக்குத்தான் வேலை என்பது கிடைக்கும். ஆக எது ஒன்றும் தானாகவே நடப்பதில்லை, நாம் தான் அதனை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். மூன்றாவது விதி பார்த்தோம்னா, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் என்பது நிகழும். இந்த உலகத்திலே மாற்றம் என்பதுதான் மாறாதது. ஆக அந்த மாற்றத்திற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா அதனை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் என்பது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மாற்றம் என்பதும் நடக்கும் அப்படின்னு சொல்றார். இவற்றை பின்பற்றினால் நம்முடைய கர்மா என்பது நல்லபடியாகவே இருக்கும்.